Hi friends, welcome to E S Trend. இந்த வீடியோவில் killi potta sambar எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு பேனில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கடுகு, உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். இது எல்லாமே நல்லா தாளித்ததுக்கப்புறமா ஒரு பவுல் நிறைய சின்ன வெங்காயம் முறித்து வச்சுக்கோங்க. அதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் வதங்கும் போது ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் அது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் ஒரு கால்வாசி வதங்கினதுக்கப்புறமா நம்ம காரத்துக்காக மிளகாய் வத்தல் சேர்த்துக்கலாம். சாம்பாரில் மிளகாய் வத்தல் பொடி சேர்க்க போகிறதில்ல, இது மட்டும்தான் காரம். இன்றைக்கி நான் ஒரு பதினஞ்சு மிளகாய் வத்தல் எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு ஆறு பேருக்கு செய்கிற மாதிரின்னா இத்தனை மிளகாய் வத்தல் கரெக்டாக இருக்கும். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் வத்தலை குறைக்கவோ கூட்டவோ செஞ்சுக்கோங்க. இப்போது இந்த மிளகாய் வத்தலும் நல்லா மொறு மொறுன்னு ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம காய்கறியை சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறமா முருங்கைக்காய், தக்காளி இது ரெண்டையுமே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். காய்கறி எல்லாம் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம மல்லிப்பொடி ஒரு ஸ்பூன், மஞ்சள் பொடி கால் ஸ்பூன், தேவையான அளவு உப்பு, இது எல்லாம் சேர்ந்து கலந்துட்டு புளியை நல்லா தண்ணியில் கரைச்சி வச்சுக்கோங்க. அந்த புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணியும் சேர்த்து நம்ம காய்கறி எல்லாமே நல்லா வேக விட்டுக்கலாம். உப்பு, உரைப்பு, புளிப்பு இது கூடவே காய்கறி நல்லா வேகும்போது சாம்பார் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ அரைக்க வேண்டியது பார்த்துடலாம். ஒரு மிக்சி ஜாரில் தேங்காய் துருவல், அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு அஞ்சு ஆறு சின்ன வெங்காயமும் சேர்த்து தண்ணி சேர்த்து நல்லா விழுதாக அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ காய்கறி எல்லாமே நல்லா வெந்துருச்சு. வேக வச்சு எடுத்திருந்த துவரம் பருப்பை இது கூட சேர்த்துக்கலாம். துவரம் பருப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அது ஒரு ரெண்டு நிமிஷம் கொதித்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் விழுதையும் சேர்த்துக்கலாம். பருப்பும் தேங்காவும் சேர்த்ததுக்கப்புறமா ரொம்ப நேரம் சாம்பார் வந்து கொதிக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் மட்டும் கொதிக்க விட்டால் போதும். கடைசியாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். கூடவே சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்த கொத்தமல்லி இலையும் சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். கிள்ளி போட்ட சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிற உங்கள் ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.